ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம chikan kulampu இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து, மல்லி இலை, புதினா இலை எடுத்துருக்கோம். தேங்காய் திருவுன தேங்காய் கட் பண்ண தேங்காய் ஒரு ரெண்டு கீற்று, சீரகம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். அதோட அது சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த தேங்காவோட சேர்த்து போட்டுக்கோங்க. மிளகு மிளகு கருப்பு மிளகு எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அது ரெண்டும் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறியை எடுத்து நம்ம வச்சுருக்கணும். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டிருக்கோம். இப்போ பட்டை கிராம்பு பொரிய விடணும். இப்போ பட்டை கிராம்பு வந்து பொடிச்சு வருது. பொடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு சேரும். அது பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் வணக்கி விடணும். இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாயும் தக்காளியும் போட்டு நல்லா கரையிற மாதிரி வ இது பண்ணி விடணும், வணக்கி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கரைஞ்சிரும். இப்போ இருந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை, புதினா அதை போட்டு அந்த தக்காளியோடு சேர்த்து அதையும் கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன், அந்த கறிக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் வணக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிறது மாதிரி போட்டு நல்லா பச்சை வாசனை போ போகிற மாதிரி வணக்கி விட்ருங்க. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறியை எடுத்து அதோட போட வேண்டியதுதான். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனு அந்த அதோடு சேர்த்து கொஞ்சம் அந்த மசாலா அந்த அதோட இது கலந்து விட்ருங்க. இப்போ அதை வந்து வேக கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு உப்பு போட்டு கலக்கி விடுங்க. உப்பு போட்டு கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வெந்திருக்கும். இப்போ நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்தது மிளகாத்தூள் சேர்க்கணும். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறனால மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்து மல்லி தூள் போடணும். மல்லித்தூள் ஒரு நாலு ஸ்பூன். நான் சின்ன ஸ்பூனாக தான் போட்டிருக்கேன், அதனால் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போ மல்லி இது போட்டாச்சு, மல்லி போட்டாச்சு. இப்போ நான் அதை நல்லா கொஞ்சம் வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுருங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் அதோட. இப்போ தேங்காய் போடணும். தேங்காய் போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா எல்லாம் போட்டுட்டோம், ஒரு கொதிச்சு வருது. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு காரம் கரெக்டாக இருக்கும். போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப கொதிய வேணாம், ஒரு பத்து நிமிஷம் கொதிஞ்சால் போதும், வெந்துடும் அதுலேயே கறி. இப்போ நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு எடுத்து வச்சுருக்க மல்லி தலையை போட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான chikan kulampu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.